கணேசாய நமக. முருகாசரணம். முருகனின் மூல மந்திரம் ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. இந்த மந்திரத்தை எத்தனை முறை ஜபிக்கிறோமோ அதற்கேற்ப நமது அரிய பல சக்திகள் கிடைக்கும் என்று கந்தகுரு கவசத்தில் கூறப்பட்டுள்ளது. முருகன் மூல மந்திரம் அதை ஒரு மனதோடு 1,00,000 முறை ஜபிப்போருக்கு முக்தி என்பது நிச்சயம். யமபயம் என்பது அறவே நீங்கும். முருகப்பெருமான் ஒளிச்சுடராய் நம் மனதில் நிலை கொள்ள இந்த மந்திரம் உதவுகிறது. நாம் எண்ணிய அனைத்தும் இந்த மந்திரம் நமக்கு நிறைவேற்றி தரும். உலகில் இணையற்ற ஒரு சக்தியை பெற இந்த மந்திரத்தை கோடி முறை ஜபிக்க வேண்டும். சித்தர்களும் ஞானிகளும் கடும் தவம் இருந்து அறிந்த பல வேத சூட்சம ரகசியங்களை இந்த மந்திரம் ஜபிப்பதின் மூலம் நாம் எளிதில் அறியலாம். இந்த ரகசியங்களை முருகப்பெருமானே நமக்குள் அருட்பெரும் ஜோதியாய் தோன்றி குறிப்பிடுகிறார். இதுபோன்ற இன்னும் எண்ணிலடங்கா பல அரிய பலன்களை இந்த மந்திரம் மூலம் நாம் பெறலாம். இந்த மந்திரத்தை தினம்தோறும் 108, 1008, 10,008 அல்லது 1,00,008 அல்லது அதற்கு மேல் என்று உங்களால் எத்தனை முறை ஜபிக்க முடியுமோ அத்தனை முறை முருகனை நினைத்து ஜபித்து முருகனின் அருள் பெறலாம். இது தவிர அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் உள்ள 16,000 பாடல்களில் தற்போது நம்மிடம் 1600 பாடல்கள் மட்டுமே எஞ்சியுள்ளன. இந்த திருப்புகழில் முதல் பாடலான முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முத்துக்கொரு வித்து குருபர என ஓதும் முக்கட்பரர்க்கு ஸ்ருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து வர்க்க தமரரும் அடி பேண பத்து தலை தத்த தனையோடு ஒற்றை கிரி மத்தை ஒருதொரு பட்டப்பகல் வட்ட திகிரியில் இரவாக பதற்கிரவத்தை கடவிய பஞ்சைப்புயல் மெச்ச தகுபொருள் பட்சத்தோடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுர நிருத்தபம் வைத்து பயிரவி திக்கற்கொட் நடிக்க கழுவோடு கழுத்தாட துக்கப்பரி அட்ட பயிரவர் தொக்கு தொகு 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 சித்தர்பரகு திரிகடக என ஓத கொத்துப்பறை கொட்ட களமிசை குக்கு குக்கு குகு குக்கு குக்கு குகு குகு குத்தி புதை புக்கு குப்பு பிடியென முதுகுகை கொட்ட புற்றெழ நட்பர உணர வெட்டி பலியிட்டு குலக்கிரி குத்துப்பட ஒத்து பேரவல பெருமாளே என்ற இந்த பாடலை தினமும் பாராயணம் செய்தால் முருகப்பெருமானை கனவில் தரிசிக்க முடியும் என கிருபானந்த வாரியார் சுவாமிகள் கூறுகிறார். தினமும் இந்த திருப்புகழ் பாடலை பாராயணம் செய்து தூங்க செல்வதற்கு முன், முருகா, உன்னை நேரில் காணும் பாக்கியம் எனக்கு இல்லை என்றாலும் கனவிலாவது வந்து எனக்கு தரிசனம் கொடு என உள்ளமுருக வேண்டிக் கொண்டால் கனவிலாவது வந்து முருகன் தரிசனம் தந்து அருள் செய்வார் என்கிறார்.
பௌர்ணமி நாளில் காலையில் எழுந்ததிலிருந்து உண்ணா நோம்பிருந்து பௌர்ணமி பூஜையை முடித்த பின்பு உண்ணுதலை பௌர்ணமி விரதம் என்கிறார்கள். 12 பௌர்ணமிகள் தொடர்ந்து விரதம் இருந்தால் முழு நிலவு ஒளி வீசுவதைப் போல வாழ்வில் அனைத்து நலன்களும் முழுமையாக நிறைவாக பெற்று மனதிலும் வாழ்விலும் ஒளி வீசும் வகையில் வாழலாம் என்பது ஐதீகம். சாதாரண நாட்களை விட பௌர்ணமி தினத்தின் தெய்வ தரிசனம் மற்றும் இறை வழிபாடு செய்வது சிறந்த பலன்களை தரும். பௌர்ணமியில் மலை மீது பிரபஞ்ச சக்தி அதிகமாக காணப்படும். அதனால்தான் சாதாரண நாட்களில் கிரிவலம் செல்வதை விட பௌர்ணமி கிரிவலம் வந்ததும் வீட்டில் விளக்கேற்றி வழிபட்டால் வாழ்வில் சகல வளங்களும் பெறலாம் என சொல்லப்படுகிறது. முருகப்பெருமானை நேரில் தரிசிக்க உதவும் சக்தி வாய்ந்த அற்புத மந்திரம். முருகப்பெருமானை முறைப்படி வழிபடுபவர்களுக்கு நீண்ட நாட்களாக இருக்கும் நோய்கள் நீங்கும், எதிரிகளின் தொல்லைகள் நீங்கும், மேலும் எதிரிகள் உருவாகாமலும் தடுக்கும், துஷ்ட சக்திகளின் பாதுகாப்பிலிருந்து காக்கப்படுகிறார்கள், திடீர் ஆபத்துக்கள் ஏற்படாமல் காக்கும், நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும், நீண்ட நாள் விருப்பங்கள் நிறைவேறும், சொந்த வீடு நிலம் வாங்கும் யோகம் உண்டாகும். பக்தியை தாண்டி பலருக்கும் கடவுள்கள் சித்தர்களை நேரில் தரிசிக்க வேண்டும் என்ற ஆசை உண்டு. ஆனால் ஒரு சிலர் மட்டுமே அதற்கான முயற்சியில் ஈடுபடுகின்றனர். இந்த நவீன காலத்தில் கலியுகத்தில் கூட எந்தவித தவமும் செய்யாமல் கடவுளை பார்க்க முடியுமா என்ற சந்தேகம் சிலருக்கு வரும். ஆனால் உண்மையான பக்தியும் அசைக்க முடியாத நம்பிக்கையும் கடவுளை பார்த்தே தீர்வேன் என்ற வைராக்கியமும் இருந்தால் நிச்சயம் கடவுளை முழுமையாக உணர்வதுடன் நேரிலும் தரிசிக்க முடியும். இதற்கு நமது முன்னோர்கள் சில வழிமுறைகளையும் மந்திரங்களையும் நமக்கு அருளி சென்றுள்ளனர். அப்படி கலியுகத்தில் பலருக்கும் கண்கண்ட கடவுளாக விளங்கும், கேட்டதை கேட்டபடியே அப்படியே நடத்தி தரும் தெய்வமாகவும் விளங்கும் முருகப்பெருமானை நேரில் தரிசிக்க என்ன மந்திரம் சொல்ல வேண்டும் என்பதை இங்கு பார்க்கலாம். முருகன் வழிபாட்டுக்குரிய தினங்கள். தினந்தோறும் முருகப்பெருமானை வழிபடலாம் என்றாலும் அவரின் முழுமையான அருளை பெறுவதற்கு வழிபாடு செய்ய மாதத்தில் வருகின்ற செவ்வாய்க்கிழமைகள் மற்றும் மாதந்தோறும் வருகின்ற சஷ்டி தினங்கள் ஆகியவை சிறப்பான தினங்களாக இருக்கின்றன. ஐப்பசி மாதத்தில் வருகின்ற சஷ்டி திதியில் கந்த சஷ்டி விரதம் இருந்து முருகனை வழிபடுவதால் சிறப்பான பலன்கள் ஏற்படும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் அருளும் விரதம் சஷ்டி விரதம். இதுபோன்ற கார்த்திகை மாதம் முழுவதும் முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபடுவது சிறப்பான பலன்களை தரவல்லதாகும். முருகன் வழிபாட்டு பலன்கள். முருகப்பெருமானை முறைப்படி வழிபடுபவர்களுக்கு நீண்ட நாட்களாக இருக்கும் நோய்கள் நீங்கும், எதிரிகள் தொல்லைகள் நீங்கும், மேலும் எதிரிகள் உருவாகாமலும் தடுக்கும், துஷ்ட சக்திகளிலிருந்து பாதுகாப்பிலிருந்து காக்கப்படுகிறார்கள், திடீர் ஆபத்துகள் ஏற்படாமல் காக்கும், நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும், நீண்ட நாள் விருப்பங்கள் நிறைவேறும், சொந்த வீடு நிலம் வாங்கும் யோகம் உண்டாகும், கணவன் மனைவி கருத்து வேறுபாடு நீங்கும், குடும்ப பிரச்சனைகள் விரைவில் தீரும், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிட்டும், நீண்ட நாட்களாக திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடைபெறும், வேலை தேடி அலைபவர்களுக்கு தங்களுக்கு ஏற்ற நல்ல வேலை கிடைக்கும், தொழில் வியாபாரங்கள் சிறக்கும்.
லாபங்கள் பெருகும். முருகனை நேரில் காண முருகன் மூல மந்திரத்தை உச்சரித்தாலே போதுமானது. சத்குரு சச்சிதானந்த சுவாமிகளால் பாடப்பட்ட கந்தகுரு கவசத்தில் இந்த மந்திரம் இடம்பெற்றுள்ளது. ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் க்ளீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக என்னும் இந்த மந்திரத்தை ஜபித்தாலே நாம் முருகனின் தரிசனம் கிட்டும். நன்றி.